Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz மூலமாக சோழி பிரசனம், குறிப்பா சோழி பிரசனத்தின் மூலம் பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்கான பலாபலன்களை இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து சொல்லி வருகிறேன் ஒவ்வொரு மா ஆங்கில மாதமும். அந்த வகையில பார்க்கும்போது நவம்பர் மாதம், இந்த நவம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா ஒரு மாத ஜோதிடமா இருந்தாலும் நாள் ஜோதிடமா இருந்தாலும் கூட தினபலனா இருந்தாலும் கூட கிரக நிலைகளினுடைய இருப்பை வைத்துதான் சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால் மட்டுமே அது துல்லியமான கணக்கு தரும். அந்த வகையில பார்க்கும்பொழுது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம், அதாவது சிம்மத்தை பொறுத்தவரை கடக சனியை பொறுத்தவரை சனி பகவான் வக்ரமாக இருக்கின்றார். வக்ரமா இருக்கும் போது அவர் பாத்தீங்கன்னா அஷ்டம சனியாக இருக்கின்றார். இந்த பாத்தீங்கன்னா ஆஹ் சனி பகவான் பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். பாருங்களேன், ஒரு மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடிங்கிற மாதிரி சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியாக இருந்தவர் திரும்பவும் கண்டக சனியாக மாறுகின்றார். கடுமையான ஒரு போராட்டங்களை சந்தித்தவங்க வாழ்க்கையில ஒரே ஒருத்தர் உதவி செய்ய போறார். அது யார் என்பதைத்தானே இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்க்கும்போது சோழி பிரசனத்தின் மூலமாக சிம்மராசி இருக்கக்கூடிய மகம், சிம்மராசி இருக்கக்கூடிய பூரம், சிம்மராசி இருக்கக்கூடிய உத்தரம் ஒண்ணாம் பாதம். ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு நிகழ்வா தாங்க தெரியுது. அதாவது ஒரு மனிதன் வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் துன்பமும் துயரமும் தொடர்ந்து வருமானால் ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். சோர்ந்து போகலாம், தளர்ந்து போகலாம். ஆனா அந்த வகையில பார்க்கும்போது உடல் ரீதியா மன ரீதியா தளர்ந்து போவதற்கும் சோர்ந்து போவதற்கும் நீங்க ஒரு பெரிய காரண கர்த்தாவாகிட்டீங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாக இருந்தார். அவர் சனி பகவான் வக்ரமாக இருக்கும் போது கண்டக சனியா இருந்து பலனை தந்தார். இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் அதே சனி பகவான் அஷ்டம சனியாக இருந்தாலும் கூட திரும்பவும் வராருங்க. திரும்பவும் வக்ர நிவர்த்தி ஆகி அவர் எப்படி வர்றாருன்னா கண்டக சனியா வர்றார். அஷ்டம சனியில இருந்தவர் கண்டக சனியாக வருகின்றார். இப்படி சனி பகவான் முன்னும் பின்னும் உங்களை எச்சரிக்கிறார், கொஞ்சம் கவனமா இருங்கிறார், கொஞ்சம் யோசிங்கிறார். அதே நேரத்துல தவறான பாதையை நோக்கி போக வேண்டாம் என்கின்றார். அதே நேரத்துல சனி பகவானை நினைத்து பயந்தே விட வேண்டாம். காரணம் என்னன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாசம் பதினாறாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடக குருவாக இருக்கின்றார். குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அற்புதமான பலனை தரக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சோழி பிரசனத்துல செவ்வாய் பகவான். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடைய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எதை வேணா மண்ணோ பெண்ணோ பொண்ணோ மூன்றை இழந்தாலும் திரும்ப பெறுவதற்கு இவன் ஒருவன் இருந்தாலே போதுங்க. அதே நேரத்தில் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அற்புதமான ஒரு பலனை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையில் தான் அமைகிறது. கவலையே பட வேண்டாம். இந்த மாதம் கடந்த காலத்தினுடைய ஏமாற்றங்களும் எதிர்ப்புகளும் மறையும்.
எதிர்காலத்துல ஒரு நிம்மதியான பயமற்ற ஒரு சூழ்நிலை அமையும். தொட்டது துலங்கும், பயமற்ற ஒரு நிலை அமையும் என்று சொன்னேன் அல்லவா? அது காரணம் செவ்வாய் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை, பூமி காரகன், ரத்த காரகன், அரசு துறையில ஆதாயம் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதைத்தான் நான் சொல்ல போகின்றேன். அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். திறமை இருந்தும் அறிவு இருந்தும் வெளிப்படுத்த முடியவில்லையே என்று ஏங்கியவருக்கெல்லாம் அந்த திறமைக்கு ஏற்ற ஒரு அருமையான வேலை அமையும். அதே நேரம் அரசு துறையில வேலை செய்யறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. பேசும்போது சரி, பிற விஷயங்களை மூக்க நுழைக்காம, பிற விஷயங்களை தடையில்லாம, பிற விஷயத்துல தடையில்லாம இருந்து விட்டாலே போதும். அந்த வகையில பார்க்கும்போது நீண்ட தூரம் ஒரு பலனை பெறுவதற்கு அருமையான சந்தர்ப்பம் கொண்டு சொல்லிக்கிற திரும்ப திரும்ப. காரணம் என்னுடைய அனுபவத்தை தான் சொல்கிறேன். சனி பகவான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். அதாவது என்னுடைய அனுபவத்துல நண்பன், அதாவது நண்பனாக இருப்பவன் பகைவனாக மாறுவதெல்லாம் எளிது. ஆனா ஒருவன் பகைவன் நண்பனாக வரும்போது கவனமா இருக்கணும். அந்த நிலைதான் அந்த நிலைதான் உங்க வாழ்க்கையில. அப்படி பார்க்கும் பொழுது சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியாக இருந்தவர் கண்டக சனியாக மாறுகின்றார். குரு பகவான் துணை இருப்பதனால, செவ்வாயும் துணை இருப்பதனால நல்ல மாற்றம். ஒன்னே ஒண்ணு செய்யுங்களேன், சனி பகவானுடைய அருளை முழுமையாக பெறணும்னா சாட்சிக்காரன் காலில் விடுறதை விட சண்டைக்காரன் காலில் விடலாம் என்பதை கூட திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனி பகவான் பாதம், திரும்ப திரும்ப சொல்கிறேன், அதாவது சிம்மராசி ஆன்மீக சகோதரர் சொல்ற அந்த ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்து பாருங்கள். முக்கியமான விஷயம், நம்முடைய பிரச்சனைக்கெல்லாம் காரணம் கர்மா தானே. அந்த கர்மகாரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனையும் துணைக்கு அழைத்துக் கொள்ளுங்க. அப்பா பிள்ளை ரெண்டு பேரும் உங்க கூட இருந்துட்டா வெற்றி எளிதுங்க, துன்பமும் துயரமும் மறைந்து விடும். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அருமையான சந்தர்ப்பம். முடியாதவருக்கு முடவன் முழுக்கு என்று சொல்வார்கள். நதிகள் மட்டுமல்ல, மலைகள் மட்டுமல்ல, புனிதமான அந்த காவிரி, இந்த நதியில ஒரு முறை காவிரி ஓடுகின்ற அந்த நதியினுடைய பாதையில ஏதோ ஒரு ஒரு படித்துறையில ஒரு மூன்று முறை முழுகி கதிரவனை மனமுருக வருவீனால் என்னுடைய அனுபவத்துல சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி, கண்டக சனி இந்த இரண்டிலிருந்து உங்களை காக்கின்ற கவசம் யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவானும் சனி பகவானும் தான். அதை செய்து பாருங்களேன், முயற்சித்து தான் பாருங்களேன், கவலையே பட வேண்டாம். இந்த நவம்பர் மாதம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய மாதமாகத்தான் அமையும்.